Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா? பாமக விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே வருகிறது. போட்டி பாமக ஒன்று உருவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு தோற்றமும் ஏற்பட்டிருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, எம்எல்ஏ அருள் அவர்களை கொறடா பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் 3 பேர் போய் சபாநாயகரிடம் மனு கொடுத்திருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமா இந்த பக்கமும் வரும் இல்லையா? ஜி.கே. மணி அவர்கள் ஒரு எம்எல்ஏ இந்த பக்கம் இருக்காங்க, 2 பக்கம் Ramadoss அவர்கள் பக்கம்.
தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
அப்ப இது அடுத்த கட்டம் எப்படி போகும் இது?
அதாவது இதில் என்ன தெரியுது அப்படின்னம்னா, அன்புமணி வந்துட்டு இயக்கப்படுறாரு, அதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு. ஒரு பாஜக ஆதரவு பாமகவை அது உருவாகும். இதுதான் நான் உடைக்க.
அதனால் பாஜகவுக்கு என்ன பயன்?
பாஜகவுக்கு என்ன அப்படின்னம்னா அவங்களுக்கான ஒரு ஆதரவு தளம். நீங்கள் சிவசேனா உடைக்கிறீங்க, உங்கள் ஆதரவு சிவசேனான்றத தவிர அதுக்கு கொள்கையெல்லாம் கிடையாது. என்சிபியை உடைக்கிறீங்க, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியை உடைக்கிறீங்க, உங்களுக்கு ஆதரவு நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டின்றத தவிர அது கொள்கையெல்லாம் வேறு கிடையாது. ஆனால் மறுபடியும் ஒட்டாது, பார்த்துக்கிட்டாங்கல்ல அது. அப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஓட்டு பேங்க்கு இல்லாட்டி ஆதரவு தளம் ரெண்டில் ஒன்று உருவாக்குறது தான் அவங்களுக்கு. இப்போது அதிமுக மேலே பாஜக செலுத்திய ஆதிக்கமும் நடத்திய விளையாட்டும் தான் அதிமுக இவ்வளோ தூரம் பலமிழக்க காரணம். கடைசியில் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு பாருங்கள். நீங்கள் 20, நான் 10. ஸோ நீங்கள் நிற்கிறதுல எவ்வளோ சீட்டில் நிற்கிறீங்களோ அதில் பாதி நாங்கள் நிற்போம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, அவங்களால சொந்தமாக ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்க வச்சுருக்கிறாங்க ஓட்டு பர்சன்டேஜ். அதை யாரெல்லாம் வச்சு கெயின் பண்ணாங்க? ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் சண்முகம், இன்னொரு பக்கம் இவர் வேந்தர் பாரிவேந்தர். இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் அவங்களுடைய ஓட்டு, அவங்களுடைய செல்வாக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு 11.4% நாங்கன்னு சொல்லிட்டு இவங்களோட நெகோஷியேட் பண்ணுறாங்க. யார் இவங்களுடைய சின்னத்தில் நின்னாங்களோ, இதை நம்ம எச்சரிக்கையாக சொன்னோம், தாமரை சின்னத்தில் நிற்கிறத வச்சுக்கிட்டு அவங்க அந்த கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரியே பண்ணிவிட்டு அந்த தென் மாவட்டங்களில் அதிமுக ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆக்கிட்டாங்க. எந்த கட்சி? பாஜகவினால் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டவர்களால் அஇஅதிமுக என்கின்ற ஒரு மாபெரும் கட்சி செல்வாக்கு இழந்து போச்சு தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்களை பற்றி என்ன அப்படின்னீங்கன்னா, செல்வி ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கும் அங்கே இருக்கக்கூடிய 10 பாராளுமன்ற தொகுதி, 60 இருக்கக்கூடிய 60 எம்எல்ஏ, அதான் அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரென்த்து.
புரியுதுங்களா? திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தேனி, விருதுநகர், இப்படி இந்த 10 மாவட்டங்கள், தென்காசி, இங்கே இருக்கக்கூடிய 60 சட்டப்பேரவை தொகுதி தான் ஜெயலலிதாவுக்கு, எம்ஜிஆருக்கு. இன்னைக்கு அந்த இடத்துல அதிமுக இல்லை. யார் ஃபினிஷ் பண்ணா? திமுக கிடையாது, பிஜேபி ஃபினிஷ் பண்ணாங்க. ஆனால் பிஜேபி அவங்களும் கூட்டணி. இது அதிமுக தொண்டனுக்கு தெரியும். நான் சொல்றது என்னன்றது அதிமுக தொண்டனுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இதை இப்போ கட்சிக்குள்ள வந்துட்டு அன்புமணிக்கு ஆதரவு. இது இப்போ எல்லாருக்கிட்டையும் அது கன்ஃபார்ம் ஆகி போச்சா? அன்புமணிக்கு அந்த கட்சியில் எப்படி இருக்க ஆதரவுன்னா, அன்புமணி தலைவராக்கி அவர் இருந்த இத்தனை ஆண்டுகளில் அவரால் நியமிக்கப்பட்ட பொதுக்குழு, அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். ஏன்னா இவர் தான் வெளில உட்கார வச்சிட்டாங்களே, புரியுதுங்களா? அவங்களாம் இவரோட நிற்கிறாங்க. ஆனால் வன்னியர் சங்கம், அப்புறம் இளைஞர் சங்கம், அது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா அவரோட நிற்குது. யார்? ஐயா ராமதாஸோட நிற்குது.
Ramadoss.
காரணம் என்ன அப்படின்னா, கிரவுண்ட் லெவல் ஸ்ட்ரென்த்ன்றது ஐயாட்ட தான் இருக்குது, அது அன்புமணி கிட்ட கிடையாது. ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்ன ஆதரிக்க மாட்டேன், நீ தனித்து முடிவெடுப்ப, உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு தான் உடைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு அன்புமணி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் இது பண்ணா அப்படின்னோம்னா உடனே இவர் நியமனம் பண்ணி அறிக்கை லெட்டர் கொடுக்குறாரு. அதுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அவர்கிட்ட அவருக்கு பெரிய கெயின் என்னன்னா பாலுவை கொடுத்து எடுத்துக்கிட்டாரு. பாலுவை எடுத்துக்கிட்ட உடனே என்ன பண்ணுறாரு, சட்டப்படி விதிப்படி ரூல்ஸ் படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று சொல்ல சொல்ல இவங்க செஞ்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த கட்சி இதுக்கு மேலே காம்ப்ரமைஸ் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ற இடத்துக்கு தான் இன்னைக்கு சட்டப்பேரவையினுடைய கொறடாவை தூக்குங்கன்னு சொன்னது. Which means என்னன்னா, பாமகவனுடைய ஸ்பிளிட்டு உறுதி ஆயிடுச்சு, அவ்வளோதான், பிடவு உறுதி.
இப்போ பாஜகவுக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, உடைக்கிறாங்க சரி, ஆனா வன்னிய அந்த ஓட்டுகளுடைய முகமாக இருக்கிறது Ramadoss அவர்கள் தான். அப்ப அன்புமணி கிட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்ப அன்புமணியை தான் பக்கம் இழுத்து என்ன அவங்களால சாதிச்சிட முடியும் வர்ற தேர்தல்ல?
எப்படி பார்த்தாலும் அன்புமணிக்கு ஒரு கணிசமான செக்மெண்ட் வரும். அது ஒன்றும் தனிச்சு ப்ரூவ் பண்ண போகிறதில்ல, அது கூட்டணியோட நின்று தான் ப்ரூவ் பண்ண போகுது. புரியுதுங்களா? அன்புமணி ஒன்றும் தனிச்சு நின்று நிரூபிக்கலாம் போகிறதில்ல, Ramadoss தனிச்சு நின்று நிரூபிக்கலாம் போகிறதில்ல, அவர் ஒரு கூட்டணிக்கு போயிடுவார். என்னன்னா அப்படின்னா, இப்போ எங்களை எதிர்க்கிறவங்கள நான் விட்டு வைக்க மாட்டேன். பாஜகவுடைய மெசேஜ் இது. முதல்ல அதிமுக அடிச்சாங்க, இன்னைக்கு பாமக அடிச்சாங்க, பாமக முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதுதான், இவ்வளோதான். கீழே இருந்து பேசணும்னா இவ்வளோதான் பேச முடியும், இதுதான் உண்மை. அப்புறம் இதனால் என்ன விதமான முடிவு வருது என்ன அப்படின்றதெல்லாம் வேற. இவரோட இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்புமணி ராமதாசனோட இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதான் முக்கியம். உதாரணத்துக்கு அன்புமணிக்கு டக்குன்னு இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து அவரை வந்துட்டு மறுபடியும் எம்பி ஆக்குவாங்க ராஜ்யசபாவுக்கு. அப்போ என்ன ஆகும்? அந்த கட்சியினர்கிட்ட என்ன ஆகும்? ரேங்க் அண்ட் ஃபைல் என்ன ஆகும்? டே, அங்கே அதிகாரத்தோட ஐயா இருக்கிறாரு, அன்புமணி ஐயா இருக்கிறாரு, அவரோட போவோம் அப்படி நினைப்பானா இல்லையா?
இதெல்லாம் பாஜக செய்யும்.
சரி, அப்படி பார்த்தோம்னா சார், இந்த எம்எல்ஏக்கள் மனு கொடுத்திருக்கிற விஷயம் பார்த்தோம் இல்லையா?
அப்புறம் சின்னம், அப்புறம் யார் கொடுக்கறது பி ஃபார்ம் அப்படின்றது, இதெல்லாம் அவ்வளோதான் கம்ப்ளீட்டாக வரும்.
ஷிண்டே கதை இங்க வருங்கிறீங்களா?
காரணம் என்ன அப்படின்னா, ஐயா இவரை நியமிச்சாரு, அதை பொதுக்குழுல அறிவிச்சாரு, அந்த பொதுக்குழு தான் தீர்மானிக்கும் அப்படி பிடிச்சாரு அன்புமணி. அதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. விதிமுறைகளின்படி, விதியின்படி நான் தான், நீங்க கிடையாது அப்படின்ட்டாரு. நிறுவனர் நிறுவனர் தான். ஆனால்
இவர் இருக்கிற வரைக்கும் அவர் அவ்வளவுக்கு மேல வர முடியுமா? ஷைன் ஆக முடியுமா
அப்படி இல்லை. அந்த கட்சியினுடைய பைலாவை எடுத்துக்கங்க நீங்க. அதிமுக பைலா வச்சு தானங்க இந்த பரட்டு. அதிமுக பைலா என்ன சொல்லிச்சு? அந்த தொண்டை தான் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு அப்படியா பண்ணாங்க? அந்த பைலா வச்சதே பொதுக்குழுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாதுன்றதா தான் எம்ஜிஆர் அப்படி வச்சாரு. காலி பண்ணலையா? அதை காலி பண்ணிட்டு இவரை நிலையில் நிறுத்தலையா? ஆனால் பலவீனமாகி போச்சு அதிமுக பலமே. அதே தான் பாமக. இப்போ தமிழனுக்காக நின்ன, தமிழ் மக்களுக்காக நின்ன, இன்னும் சொல்ல போனால் வன்னிய பெருமக்களுக்காக நின்ன ஒரு கட்சி ரெண்டா உடையுது. அதுதான் செய்தியாக போகும். நாளைக்கு இதுதான் பெரிய ஒரு செய்தியாக ஆகும். ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, பாஜகவிற்கு பலம் சேர்க்கும். அவர் வந்துட்டு பயப்பட வேணாம். இப்போ எப்படி திமுகவோட சேரக்கூடிய கட்சிகள் வந்துட்டு உதயசூரியன் சின்னத்தில் சிலதெல்லாம் நிற்கிதோ, அதே மாதிரி இவரும் தாமரை சின்னத்தில் நிற்கலாம். ப்ரொமோட் ஆகுது இல்லை?
அன்புமணி?
பாஜகவுக்கு என்ன கெயின்னு கேட்டிங்களே, இதுதான் கெயின். அன்புமணி ஃபேக்ஷன் வந்துட்டு தாமரையில் நிற்கலாம், நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம், இவ்வளோ செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊதுகுடலாகவே அவர் அன்புமணி. ஏன்னா அவர் கூட நிற்கிறதுனா அதிகார மையத்தை கேப்சர், அதிகார மையத்தோட சேர்ந்தவங்க, அவ்வளோதான்.
அதே சமயம் Ramadoss ஐயா அவர்கள் திமுகவுக்கு ஒரு அணுக்கமா போற மாதிரி இருக்குதா? அன்னைக்கே கலைஞர் என்னுடைய நண்பர் அப்படின்னு அவர் சொல்ற அந்த தொனி இருக்கு பாத்தீங்களா, அதுவே வந்து இப்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதா?
தொனி. ஆமாம் ஆமாம்.
அப்போ எந்த மாதிரி Ramadoss பாமக எப்படி முடிவெடுக்கும்?
Ramadoss ஐயா, ராமதாசனுடைய ஐயானுடைய எய்ம் என்ன அப்படின்னம்னா, அவர் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, எந்த கட்சியும் அது அதிமுகவோ திமுகவோ நான் நேரடியாக நான் பேச்சுவார்த்தை நடத்துவேன், என்னுடைய இடத்துல எனக்கான இடத்த கொடுத்துருங்க, என்னால் தனிச்சு இப்போ அதை கூட்டணியோட தான், கூட்டணி இல்லாமல் கிடையாது சொன்னார் பாருங்க Ramadoss நேற்று பேட்டியில் கூட, கூட்டணியோட தான், கூட்டணி இல்லாமல் கிடையாது. அவருக்கு வந்து பேசிக் ஓட்டு வந்துட்டு பிஜேபி கிட்டலாம் கிடையாது, அவருடைய பெல்ட்டில் பிஜேபி கிடையாது, ரைட்டுங்களா? ஆனால் திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, இவர் இருக்கிறாரு, 3 இருக்குது, தேமுதிக இருக்குது, விஜய் இருக்கிறாரு, இவ்வளவு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இது ரெண்டுத்துல நெகோஷியேட் பண்ணுவார் அவர். நெகோஷியேட் பண்ணிவிட்டு அதில் ஒரு முடிவு எடுத்துக்கிடுவார். அவருக்கு தேவை என்ன அப்படின்னம்னா ஒரு 10 எம்எல்ஏ, நாளைக்கு ஒரு மாதிரி இழுபறி வந்துச்சு அப்படின்னம்னா 2 பேருக்கு அமைச்சராகலாம்.
ஆனா அன்புமணி பாமக பாஜக தரப்புல போறாங்கன்னா இப்ப அதிமுக பாஜக தானே, அப்புறம் எப்படி Ramadoss பாமகவும் அந்த அதிமுகக்குள்ள போவாங்க?
இந்த மெச்சூரிட்டி நான் ஏன் உன்னை பற்றி கவலைப்படணும், நான் இப்படி போய்க்கிறேன் பாருங்க, இந்த அரசியலாம் நடக்குதா இல்லையான்ட்டு நீங்கள் பாருங்க. 2 பேரையும் அதெல்லாம் அகாமடேட் பண்ணுவாங்க பாஜக, அதில் வந்து கவலைப்பட மாட்டாங்க. இப்போ வரேன் எடப்பாடி பழனிசாமி நான் கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுப்பார்?
ஆனா இவர் என்ன முடிவெடுப்பாரு?
எடப்பாடி பழனிசாமிக்கு Ramadoss தான் தேவை, அன்புமணி கிடையாது. ஆனால் பாஜகவுக்கு அன்புமணி தேவை, ரைட்டுங்களா? இப்போ இது எப்படி அவங்க ரிசால்வ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்படி தான் இருக்கும்.
அதே சமயம் திமுக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா Ramadoss பாமக?
அது அரசியல் எதுவும் நடக்கலாம்னு முடிச்சிட வேண்டியதுதான். காரணம் என்ன அப்படின்னம்னா, அங்கே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ விக்கிரவாண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 46% 1 இயர் அப்படின்னம்னா 39% தாழ்த்தப்பட்டவர். இந்த பேலன்ஸ் தான் திமுகவுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போது இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு இடம் என்னென்னா, எந்த கட்டத்துலையும் எனக்கு தெரிஞ்சு என்னோட அசஸ்மெண்ட் கூட வச்சுங்க, விடுதலை சிறுத்தைகளையோ திருமாவளவனையோ ஸ்டாலின் கைவிட மாட்டார். அவங்கள வச்சுக்கிட்டு வேணால் இவங்களை உள்ளே எடுக்கலாம். ஏன்னா பலவீனம் அடைஞ்சிட்ட உடனே 30 இடம் கொடுக்கறதுக்கு பதிலாக 10 இடம் கொடுக்கலாமே, அப்படி ஒரு கணக்கு வருவாங்க அவங்க. எப்படி வேணாலும் வரலாம். அது எப்படி அது எப்போ சாத்தியப்படும் அப்படின்னம்னா, தேர்தல் நெருங்க நெருங்க நம்முடைய கூட்டணியோடைய பலம் எப்படி இருக்குது மக்கள் மத்தியில், அவங்க சர்வே எடுப்பாங்கல்ல, அவங்க கூட வச்சுருக்கிறாங்கல்ல ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம், அவங்களெல்லாம் சர்வே எல்லாம் எடுத்து எடுத்து அப்போ பண்ணும்போது அப்போ அவங்க முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவை பாஜக பாமக கூட்டணியில் வச்சுக்கிட்டா நம்மளுக்கு சிறப்பு, அந்த எட்ஜு கிடச்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒன்று வந்துச்சுன்னா இது சாத்தியப்படும். இல்லாட்டி விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்கிற வரைக்கும் சாத்தியப்படாது.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது பாத்தீங்களா, புதிதாக கட்சிகள் சேரும் திமுக கூட்டணியில், அதை என்ன சும்மா தூவுறதா இல்ல உண்மையிலேயே இந்த Ramadoss பாமக தேமுதிகவை மனசுல வச்சிருக்காரா?
கதவை திறந்து தான் வச்சிருக்கிறார். எல்லா பாசிபிலிட்டியும் அவர் தயாராக இருக்கணும்ல. That is a message. Message என்ன அப்படின்னம்னா வந்துட்டு, நாம் இன்னும் பலப்படுத்துவேன் என் கூட்டணியை, எதிர்வரும் சூழலை வச்சு நான் அதை பண்ணுவேன் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். யாரும் தோக்க தயாராக இருக்க மாட்டாங்க கலை.
இருக்க மாட்டாங்க. அங்க அட்ஜஸ்ட்மெண்ட் வரணும்ல. இப்ப கதவை வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள்.
ஆமாம்,
Ramadoss பாமக வந்தா விசிக என்ன முடிவெடுப்பாங்க? இப்ப ரவிக்குமார் அவர்கள் கூட செல்வ பெருந்தகை பேச்சுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என்ன முடிவெடுப்பாங்க? அப்ப ஒன்னு அவுட்டு ஒன்னு இன்னுன்னு வருமா, இல்ல சமாதானப்படுத்தி இவர் கொண்டு போய் பலத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறாரா ஸ்டாலின்?
இப்போ என்ன சொல்கிறாரு திரும்ப? ஆனால் இது பேசக்கூடாது, ரொம்ப உத்தேசமாக இருந்துடும், இருந்தாலும் சொல்ல வரேன். பாஜகவை தோற்கடினா தமிழ்நாட்டில் கால் விடக்கூடாது அப்படின்ற ஒன்று தான் அழுத்தம் திருத்தமாக விடுதலை சிறுத்தைகளை வந்துட்டு திமுக அந்தாண்ட இந்தியா கூட்டணியில் வச்சிருக்குது. இது எங்கே பாமக வரதெல்லாம் டிஸ்டர்ப் ஆக போகுது இருக்கா? அவ்வளோதான். ஸோ எப்படி வேணாலும் வழி காணலாம், தீர்வு காணலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்படி தான் நடக்கும்னு நான் சொல்ல வரல, இப்படியும் நடக்கலாம்னு நான் சொல்ல வரேன். பாசிபிலிட்டி அவ்வளோதான்.
இல்ல இந்த மாதிரி இக்கட், இதுவும் ஒரு ஹிப்போதட்டிக்கல் கொஸ்டினா இருந்தா கூட இப்படியெல்லாம் ஒரு சிக்கல் வரும்போது விசிக விஜயை நோக்கி போவாங்களா?
வெற்றி விசிக விஜய் இல்லாமல் நாக்கி போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்துட்டு எல்லாத்தையும் எல்லா கட்சியும் அசஸ் பண்ணிட்டாங்க. விஜய் இது வரைக்கும் இறங்கலை. இறங்கி ஒரு மாற்றினார்னா அது எவ்வளோ தூரம் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தெரியும். அதாவது என்னைய நிலையில் பார்த்தீங்கன்னா திமுக ப்ளஸ் கூட்டணி கட்சிகள் 45% ஓட்டு.
இது இறங்கினால் தவிர மாற்றங்கள் நிகழாது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மாற்றங்கள் நிகழாது.
சரி, பாஜக பிரிக்குது பாமகவை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இங்க சபாநாயகர் கிட்ட மனு கொடுக்குறாங்க. திமுக என்ன நினைக்கும்? பாமகவை பிரிக்கிறதுல அதுக்கும் ஒரு லாபம் இருக்குமா?
ஒரு கட்சியாக கலைஞர் கணக்கில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னம்னா லாபம். ஏன்னா ஒரு கட்சி உடையுது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வன்னியர் போட்டு அந்த வன்னியர் போட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்துட்டு திமுக தான். அதனால் அது உடஞ்சா என்ன போச்சு அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ரைட்டுங்களா? ரெண்டாவது வந்துட்டு ஸ்டாலின் என்ன நினைப்பார்? கலைஞரை விட்டுருங்க, ஸ்டாலின் என்ன நினைப்பார்? நம்மளுக்கு தேவை ஒரு கெயின், கெயினை தான் பார்ப்பார். வேறு யாரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்காத அளவுக்கு 9 மக்களவை தொகுதிகளை கொடுத்தவர் கலைஞர். பாண்டிச்சேரி 9 மக்களவை தொகுதிகளை கொடுத்தாரு. 40ல் 9. புரியுதுங்களா? ஏன் கொடுத்தாரு? ஏன்னா அது ஒரு ஸ்ட்ரென்த்து, வெறும் ஓட்டு பேங்க் இல்லை, ஸ்ட்ரென்த்து. அப்படி பண்ணி வச்சிருந்தார் Ramadoss ஐயா. ஸோ அதை வந்துட்டு விட்டுற மாட்டார் ஸ்டாலின். அவருக்கு அதெல்லாம் பின்னாடி ஓடும்ல, இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. அவருடைய கட்சிக்காரங்க சொல்லுவாங்கல்ல, ஐயா கிரவுண்ட் லெவலில் வந்துட்டு Ramadoss ஐயாவுக்கு தான் இருக்குது, அன்புமணிக்கு இல்லை, அதெல்லாம் போயிட்டுருக்கோம்ல, அதை வச்சு தான் அவர் ரியாக்ட் பண்ணுவார். அப்படி தான் வரும். ஒரே ஒருத்த வச்சுங்க கலை, நோபடி will lose. தேர்தலில் மட்டும் இல்லை, கூட்டணியில் கூட யாரையும் யாரையும் இழக்க மாட்டாங்க. அப்படிலாம் இவரை தூக்கி வச்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் தூக்கிலாம் போடவே மாட்டாங்க. அது வேற.
வெற்றி ஒன்றுதான் இலக்கு.
வெற்றி ஒன்று தான் இலக்கு, ஆட்சியை தக்க வைக்கணும், அவ்வளோதான் இலக்கு. இது வரைக்கும் ஸ்டாலின் செய்யக்கூடிய எல்லா விடையும் மக்களுக்கு ஏற்புடையதாக இருந்தது. ஆனால் சில மின் கட்டண உயர்வு, அப்புறம் மடப்புரம், இந்த அண்ணா பல்கலை, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஆபரேஷன்ஸு, இதெல்லாம் எப்படி வருதுன்றதை பார்க்கணும்.
சொத்து வரி உயர்வு. நிறைவாக பாமக விவகாரம் ஆரம்பத்திலேயே இந்த மோதல் Ramadoss ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் வரும்போதே நம்ம இதெல்லாம் பேசணும். நல்ல வேளை கோர்ட்டுக்கு போகலை அவர், அன்புமணி அந்த முடிவை அப்போ எடுக்கலைன்னு பேசணும். இது ஆரம்ப கட்டம். இன்னைக்கு டெல்லி ட்ரிப்பு போயிட்டு வந்திருக்கிறாரு. தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்ததாகவும் தகவல் இருக்கிறது. அப்போ அந்த சூழ்நிலை அடுத்தது நகர தொடங்கிருச்சா?
அதுதான் இது, அதான் இது ஸ்பிளிட்டு. இவர் போயிட்டு அந்த இதை மாத்துறாரு அப்படின்னம்னா, அது Ramadoss அதை எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டதுக்கப்புறம் அதை போயிட்டு அவர் செய்கிறார். Ramadoss சொன்னார் எப்படி வந்துட்டு கொறடாவை மாற்ற முடியும் அப்படின்றத அவர் சொன்னார் பாருங்க, அதை இவர் போயிட்டு செய்கிறார்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கக்கூடியது பிளவுங்கிறத நோக்கி போனா அது உண்மையிலே இழப்பு தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். அது அவர்களுடைய கட்சி நிலைப்பாடாக இருக்கும். என்ன முடிவு எடுக்க போகிறார்கள்?
இல்லை, கட்சிகள் அனைத்தும் மக்களுடைய கட்சிகள் தான். அது இல்லாத தங்களுடைய கட்சின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்துட்டு அரசியலில் வந்துட்டு முழுமையான அறிவை பெறவில்லை தான் சொல்லுவேன். மக்கள் கட்சி தான் எல்லாமே. அது தவெக உட்பட, அது விஜயனுடைய கட்சியெல்லாம் கிடையாது, அது மக்கள் கட்சி அது. ஏன்னா மக்களுடைய ஆஸ்பிரேஷனுக்கு தானே நீ வடிவம் தர கட்சியா, அப்போ எப்படி அது உண்டாகும்?
சரி, மக்களுடைய கருத்தை புரிஞ்சுக்குவாங்களா? அவங்க தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்குவாங்களான்னு பார்ப்போம்.
There you are. அதான் அதான்.
அதை தான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும். பார்க்கலாம் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்படுவார்களா இருவரும் என்பதை. நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள். இதுவரை பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.